Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, வெறும் 11 முறை இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னால் போதும், நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களுடைய காதலுக்காக உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் எப்போவுமே உங்களுடைய தாட்லேயே அவங்க இருக்கணும். உங்களை தான் அதிகமாக love பண்ணணும். உங்களை தவிர வேறு யாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. அந்த பர்சன் உங்களுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, பிரிந்து வாழும் கணவன் மனைவி பயன்படுத்தலாம், காதலர்கள் பயன்படுத்தலாம், ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். பேசிட்டு தான் இருக்கீங்க, ஆனால் அந்த பர்சன் வந்து எனக்கு ட்ரூவாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு தோணுனா என்கிட்ட வந்து பேசுகிறாங்க, அடிக்கடி வந்து வந்து பேசாமல் போகிறாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னா நீங்களும் இதை பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நாட்களில் வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம், எந்த நேரத்திலும் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு முறை தான் பயன்படுத்தணும் அப்படி இதில் கிடையாது. உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது அந்த நபருடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக ஃபோட்டோ வேணும். ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பர்சனை நினச்சிக்கோங்க. கண்ணை மூடுனா உங்களுடைய நினைவில் அந்த நபரை கொண்டு வர முடியும் அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ இல்லாமல் பயன்படுத்தலாம். மற்றபடி கண்டிப்பாக ஃபோட்டோ தேவை. நீங்கள் மெத்தடு ஒரு சைடு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, ஒரு சைடு அந்த பர்சனையும் சேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பர்சனை நீங்கள் சேஸ் பண்ணுறதை முதல்ல நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பர்சன் இன்னும் உங்களை விட்டு விலகி விலகி தான் போவாங்க. உங்களுடைய வேல்யூ அவங்களுக்கு தெரியாமல் தான் போகும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட்டு டோட்டலாக ஜீரோவாயிரும். எப்போவுமே நீங்கள் அந்த பர்சனை வந்து சேஸ் பண்ணவே கூடாது. உங்களுக்கு இப்போ அந்த பர்சன் வேணும், அவங்க உங்களை தேடி வரணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான பொசிஷனில் இருக்கணும். உங்களுக்கு பட்டாம்பூச்சி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த பட்டாம்பூச்சியை சேஸ் பண்ணிக்கிட்டே போனீங்க அப்படின்னா அது உங்கள் கைக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அது பறந்து போய்கிட்டே இருக்கும். உங்கள் கைக்கே கிடைக்காத அளவுக்கு ரொம்ப தூரமாக போயிடும். அப்போ அந்த பட்டாம்பூச்சி உங்களை தேடி வரணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான தோட்டத்தை உருவாக்கணும். உங்களுடைய தோட்டத்தில் அழகான பூக்கள் பூக்கிறப்ப என்ன ஆகும்? பட்டாம்பூச்சி ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும். அதே மாதிரி நீங்கள் அந்த பர்சனை வந்து சேஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கான சூழ்நிலைகளை வந்து நீங்கள் உருவாக்குங்க. அதாவது பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகுங்க. இந்த மாதிரி manifestation நீங்கள் பண்ணுங்கள். உங்களுடைய கரியர் கோல்ஸ் நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பர்சன் கிட்ட, அதாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து கட்டாயிரும். அந்த பர்சனை பற்றி நீங்கள் நினைக்காம உங்களுக்கான வேலையில் நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறப்போ இன்னும் என்னாகும் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணீங்களோ, அதிகமாக ஆசைப்பட்டீங்களோ, அதுக்காக ஓவராக நீங்கள் அடிக்டடாக இருந்தீங்களோ, அதாவது இந்த பர்சனுக்காக எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து உங்களுடைய டைமை வந்து வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அவங்கள சேஸ் பண்ணியிருப்பீங்க, அவங்கக்கிட்ட கெஞ்சிருப்பீங்க, இந்த மாதிரி அந்த பர்சனுக்காகவே நீங்கள் இருந்திருப்பீங்க. இப்படி இருக்கிறப்ப அது டோட்டலாக மாறி நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சனாக மாறுவீங்க. பாசிட்டிவான ஒரு பர்சனாக மாறுறப்போ அந்த பர்சன் உங்கள் கூட இருக்காங்க, கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் அந்த பர்சனை பற்றி எந்த ஒரு விஷயம் நீங்கள் பாசிட்டிவாக நினச்சாலும் என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரமாக அவங்கக்கிட்ட அது ரீச் ஆகும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்துட்டு அவங்க ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த வார்த்தையை 11 முறை நீங்கள் சொல்லுங்கள். டிவைன் கனெக்ட் ஜாஸ்மின், அந்த பர்சனுடைய பேர், டுகெதர் மேஜிக் பி. இந்த வார்த்தையை நீங்கள் கடகடன்னு சொல்லி முடிக்கக்கூடாது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் கரெக்டான அந்த உச்சரிப்பை கொடுத்து அதை நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லணும். மென்மையாக, பொறுமையாக, அழகாக நீங்கள் சொல்லணும். 11 முறை நீங்கள் சொல்லுங்கள். டெய்லியுமே உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் எல்லாமே இதை நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து நீங்கள் இதை 11 நாட்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். நேம் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய இடத்துல அந்த பர்சனை நீங்கள் என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அவங்களுடைய அந்த பெட் நேமே நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இந்த வார்த்தைகளை தொடர்ந்து சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல எண்ணம் உருவாக ஆரம்பிக்கும். இந்த வார்த்தைகளை சொல்கிறப்பவே அந்த பர்சனுக்கு போய் ரீச் ஆகும். உங்களை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்ககிட்ட பேசணும்னு அவங்களுக்கு தோணும், உங்களை பார்க்க வரணும்னு தோணும், உங்களுடைய வாய்ஸை கேட்கணும் போல் இருக்கும். இந்த மாதிரி அவங்களுக்குள்ளாடி தோணிக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் உங்களை தேடி வந்து பேசுவாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.